Siragadikka Aasaiயில் அப்படியே வந்து ஒரு பக்கம் ஃபில்லர்ஸும் இன்னொரு பக்கம் புதுசு புதுசாக தேவையில்லாத எக்ஸ்ட்ரா ட்ராக்குமாக தான் வந்து போயிட்டுருக்குங்கிற நிலமையில இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த வித்யா கிட்டக்க அந்த முருகன் தன்னுடைய காதலை சொல்ல வித்யா வந்து இன்னும் கொஞ்சம் டைம் வேணும்னு கிளம்பி போயிடுறாங்க. சீதா கிட்ட அருண் கேட்கும் பொழுது கொஞ்ச நாள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாங்கிறாங்க அவங்க. அப்போ என்னை பிடிச்சிருக்கு தானே, அதனால தானே ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்னு சொல்கிற அப்படின்னா வந்து கொஞ்சம் பொறுங்க, சும்மா அவசரப்படாதீங்க, எல்லாத்தையும் அவ்வளோ அவ்வளோ பொறுக்க முடியாதா அப்படின்னா இல்லை, போகிற பாதை ஓகே, போகிற போய் சேர போகிற இடம் என்னங்கிறது தெரியணும்ல அப்படின்னா அதெல்லாம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேணாம், அப்போதைக்கு ஃப்ரெண்டாக இருங்க அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. இதுக்கு நடுவில் வந்து அந்த பரசுடைய வீட்டுக்கு போயிட்டு இப்போ முத்து மீனாவும் வந்து எவ்வளோ செலவாகுங்கிறலாம் சொல்லிவிட்டு பூ கட்டுறதுக்கு வந்து இருபதாயிரம் கொடுத்தா போதும் நீங்கள் அப்படின்னா ஒரு முப்பதாயிரமாக கொடுக்குறேன், நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் ஆளுக்கு வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து காருக்கு நாலாயிரரூவா ஆகும்னு இவர் சொன்னால் அஞ்சாயிரமாக கொடுக்குறேங்கிறார் அவர். இதுக்கு நடுவில் தான் வந்து மேக்கப்புக்கு எவ்வளோ ஆகும்னு ரோகிணி கால் பண்ணால் ரோகிணி ஐம்பதாயிரம் ஆகுங்கிறாங்க. என்ன இருந்தாலும் நம்ம சொந்தக்காரங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, அப்படி இப்படின்னு வந்து பேசி நம்ம வீட்டு கல்யாணம் மாதிரி பொண்ணு இல்லை லட்சணமாக இருப்பான், நீங்களே பார்த்து எவ்வளோன்னு சொல்லுங்கன்னும் போது யோசிச்சுட்டு ரோகிணி என்ன சொல்கிறாங்க, சரி ஓகே பன்னெண்டாயிரம் ஓகே, அது வந்து மேக்கப் பொருட்களுக்கும் இது ஒரு சில சில தேவைகளுக்கு தான், அதுக்கு மேலே எதுவும் நான் கேட்கல அப்படின்னு உடனே சரி ஓகேன்னு அதையும் சொல்லிடுறாங்க. ஸோ இதெல்லாம் சொல்லி முடிக்கும்பொழுது தான் வந்து இப்போ ப்ரௌன் மணி கால் பண்ணுறாரு. கால் பண்ணும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபோனை ஸ்பீக்கரில் போட்டு வந்து பரசு பேச இந்த வாய்ஸை எங்கேயோ கேட்டிருக்கமேன்னு மட்டும் முத்து யோசிக்கிறாரு. அதோட வந்து அந்த இடம் முடியுது. இதுக்கு நடுவில் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சுதா கால் பண்ணி திருப்பி எப்படியாச்சும் அவங்கள ஹோட்டல் வந்து அவங்களே ஆரம்பிக்க சொல்லுங்கள் அப்படின்னு வந்து பேச விஜயா வந்து அதை அண்ணாமலைகிட்ட கேட்டால் அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, நான் சொல்கிறது என் பிள்ளைங்க ஏன் கேட்குறாங்கன்னா நான் சொல்கிறது அவங்க நல்லதுக்காக தான் சொல்லுவேங்கிறதுனால இந்த விஷயத்தை நான் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறமா ரவி வந்ததுக்கப்புறம் அவங்க வேற வந்து வருத்தப்பட்டாங்கடா அவன் மாமியார்னு விஜயா ஆரம்பிக்க உடனே செக்கை கொடுத்தாங்க அப்படின்னு முத்து சொன்னோடனே கடுப்பாயிட்டாங்க விஜய், அதை ஏன்டா சொல்கிறா நீ அப்படிங்கிற மாதிரி. உடனே ஓ அவ்வளோ அவமானப்படுத்திட்டாங்களா அப்படின்னு கடுப்பாகி இவர் என்ன சொல்கிறாருன்னா எனக்கு வந்து எதுவுமே அவங்க சைடுலேருந்து உதவி தேவையில்லை அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி என்ன சொல்கிறாங்க, ஏன் இதை வாங்கிக்கிற உதவியை வாங்கிக்கிறதுல என்ன தப்பு இருக்குது, உனக்கு என்ன மிடில் கிளாஸ் மென்டாலிட்டிலே இருக்காது அப்படின்னா நான் அப்படி பரவாயில்ல சுயமரியாதையோட மிடில் கிளாஸாகவே நான் வாழ்ந்துட்டு போகிறேன், ஆனால் வந்து இதை தான் நான் செய்வேன் அப்படின்ட்டு ஒரு வானத்தை பார்த்து மொட்டை மாடியில் போய் நின்றுட்டு இருக்காரு. முத்து ஆறுதல் சொல்கிறாரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?